பணம் வரணும், செல்வ வளம் எனக்கு வரணும், தொழில் நல்லபடியா நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாங்கன்னா உடனே என்ன எனக்கு வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் செலவுல எனக்கு ஈஸியா எனக்கு அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு வெள்ளி மோதிரம் வாங்கி நடு விரல போடுங்க. வெள்ளி மோதிரம் வாங்கி நடு விரல போடுங்க. உங்களோட தொழில் வந்து ஒரு அபிவிருத்தி கொடுக்கும், ஒரு செல்வ நிலை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உடனே நீங்க பண்ணீங்கன்னா வெள்ளி இருக்கு வைக்க வைக்க உங்களுக்கு வந்து சுக்கிரன் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இது ஒன்று வெள்ளிக்காயின்னு நீங்க வாங்க ஆரம்பிங்க. அடுத்தது இப்போ நடு விரல போட சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் ஒரு நிச்சயமா கொடுக்கும், செல்வ வளத்தையும் கொடுக்கும். இது ஒன்று பண்ணுங்க. அடுத்து இன்னொரு பரிகாரம் நான் சொல்றேன். இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லை, யாராவது சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க, சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லை, ஏதோ ஒன்று சண்டை பிடிச்சிட்டே இருக்காங்க. இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க அப்படிதான் வந்து என்ன சொன்னாங்க, ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்குதுங்க, பிரச்சனை வந்துட்டே இருக்குதுங்க, அதுக்கு என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லும்போது, ஸோ பேச்சுவாக்கில் நான் மற்றவங்களுக்கு சொல்லும்போது சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ உங்களோட பேர்ல, அதாவது உங்களோட ஹஸ்பண்டோட பேர்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, பேருக்கு அப்புறம் ஹார்ட் சிம்பிளை போட்டு விட்டுருங்க, ஹார்ட் சிம்பிள் போட்டு சேவ் பண்ணிக்கோங்க அந்த பேரை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அவங்க வந்து இப்போ வந்து என்னன்னா, அது போட்டதுக்கு அப்புறம் இந்த 10 நாளா சண்டையே இல்லை, நிம்மதியா இருக்குது, வீட்டுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடுகளோ சண்டைகளோ வரலைன்னு அவங்க சொன்னாங்க. நானும் நிறைய பயன்படுத்தியிருக்கேன். நீங்களும் வந்து என்னன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, இல்ல வேற யார்ட்டாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, ஹார்ட் சிம்பிளா எங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கோ அந்த ஹார்ட் சிம்பிளா பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து நிறைய இருக்கு சூட்சமங்கள், சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம இன்னொரு பதிவுல நம்ம பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி உங்களுடைய நம்பர், உங்க இது சொல்லிடுங்களேன். என்னோட சில டவுட்ஸ்லாம் இருக்கு. உங்களோட கால், நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர்
9742956480, 7406926479.
கால் எடுங்க. கால் ஒருத்தர் ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டு இருக்காரு.
இப்பவே பேசுறதா?
இல்லை, சரி, ஓகே.
சரிங்களா? இதை சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் லைவ் இருக்குதுங்களா?
நீங்கள்
அதாவது எத்தனை மணிக்கு?
7:30 இல்லை 8 o'clock.
8 o'clock வந்து பார்த்தீங்கன்னா லைவ் இருக்கு. எங்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக 8 மணிக்கு லைவ் இதே மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்குதுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட நட்பு வட்டத்துக்கு இல்லை ரிலேட்டிவ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.